வந்து பாகிஸ்தானுக்கு 80 விழுக்காடு மொத்தம் உள்ள நதி, 6 நதிகளுடைய மொத்த நதி கொள்ளளவுல 80 விழுக்காடு பாகிஸ்தானுக்கு கிடைக்குது, 20 விழுக்காடு இந்தியாவுக்கு கிடைக்குது.
ம்.
இதை பார்க்கும்போது என்னவோ நமக்கு ரொம்ப பெரிய அநியாயம் நடந்துட்ட மாதிரி தெரியும். ஏன்னா அவங்களுக்கு 80 நமக்கு 20 தானே. ஆனா உண்மை என்னன்னா பாகிஸ்தானுக்கு அது வந்து ஜீவ நதிகள்.
ஆமா.
நமக்கு வந்து கோதாவரி இருக்கு, எத்தனையோ இருக்கு, நமக்கு காவேரி இருக்கிறது, கிருஷ்ணா நதி இருக்கிறது, பிரம்மபுத்திரா இருக்கு, இது மாதிரி நமக்கு சொல்ல முடியும். அவங்களுக்கு இது வந்து ஜீவநதி. அதுக்கப்புறம் சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல நேரு மாதிரியான ஆட்கள்லாம் நினைச்சது என்னன்னா, இந்த பையன் எவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணாலும் என் தம்பி தானே, அவனை நான் ஏன் வழிக்கு கொண்டு வரணும், சரி கொஞ்சம் பெருந்தன்மையா இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த அக்காடு வந்து அவங்க சைன் பண்ணாங்க. இதுல பெருந்தன்மைன்னு எதனால சொல்றேன்னா, இந்த 80 விழுக்காடு தண்ணி வந்து பாகிஸ்தானுக்கு போறதுல வந்து அதுல பெரும்பாதி ஜம்மு அண்ட் காஷ்மீர் வழியா போகுது. இப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் என்ன கேட்கறாங்க, எங்க மாநிலத்து வழியா போற தண்ணியில எங்களுக்கு உரிமை கிடையாது, எங்களுடைய நிலங்களை எல்லாம் நாங்க வளப்படுத்த முடியாதுன்னு ரொம்ப நாளா இந்த அக்காடு பத்தி இந்த சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு.
ம், ம்.
அதை பத்தி நமக்கு இது ஒரு கமிஷன் இருக்கு, பெர்மனன்ட் கமிஷன், இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு அவங்க மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
3 யுத்தம் நடந்திருக்கு, 1947ல, அதுக்கப்புறம் 65ல, 71ல. அந்நேரமும் இந்த அக்காடு வந்து பாதிக்கப்படல, அது வாட்டி தண்ணி போய்கிட்டு தான் இருக்கு.